வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு வந்தேன். என்ன அப்படின்னா, கூமாப்பட்டிக்கு வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லி எல்லோரும் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. பட் ஸ்டில் கூமாப்பட்டி வந்து உங்கள் வீடாகவே மாறலாம். எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஹோம் கார்டனிங் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா. அண்டு இன்னொரு விஷயம், நான் வந்து என்னோடய வீடியோவில் நிறைய வீடியோ சொல்லிட்டு இருந்திருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் இருக்க ஃபுட் வேஸ்ட், அதுக்கப்புறம் உங்களோட பிளாஸ்டிக் வேஸ்ட்டை பிரிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து உரம் தயாரித்து அந்த உரத்து மூலமாக வந்து உங்களோட ஃபுட்டு நீங்களே வந்து எடுத்துக்க முடியும். தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்க இந்த கார்டனிங். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் வீட்டில் எப்படி இவ்வளோ அழகாக எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் பாவக்காய் செடி, அது 2 கொடி இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய செடி இருக்குது. நான் செடியில் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பயோடிகிரேடபிள் வேஸ்ட், நான் பயோடிகிரேடபிள்னு பிரித்து வச்சு இந்த மாதிரி செடிகளாக வளங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டும் ஒரு கூமாப்பட்டியாக மாறும் அப்படிங்கிறதுல வாய்ப்பு கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. திரும்ப பார்க்கலாம். God bless you all.